செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் அதிமுக்கிய இருபது வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நேரடியாக வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையிலே. எதனை பனையளவு நன்றியாக கொள்வர் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? எதனை பனையளவு நன்றியாக கொள்வர் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் என்றால் தினை அளவு நன்றி. தினை அளவு நன்றியே ஆனாலும் அதை பனையளவு நன்றியாக கொள்வர் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இரண்டாவது வினா உங்கள் திரையிலே. கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடருக்கு தூக்குமரம் அங்கே உண்டாம். கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடருக்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம். இக்கவிதை வரிகளுக்கு உரியவர் யார்? இந்த கவிதை வரிக்கு உரியவர் பாரதிதாசன். கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடருக்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம். இக்கவிதை வரிகளுக்கு உரியவர் பாரதிதாசன். அடுத்த வினா உங்கள் திரையில. நாலும் இரண்டும் சொல்லு குருதி என்ற பழமொழியில் இரண்டு எதனை குறிக்கிறது? இரண்டு என்பது திருக்குறளை குடி குறிக்கிறது. திருக்குறள். நாலும் இரண்டும் சொல்லு குருதி என்ற பழமொழியில் இரண்டு என்பது திருக்குறளை குறிக்கிறது. அடுத்த வினா உங்கள் திரையிலே. வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் என்று பாடியவர். வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் என்று பாடியவர் குலசேகர ஆழ்வார். குலசேகரர். வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் என்று பாடியவர் குலசேகரர். அடுத்த வினா உங்கள் திரையிலே. மிக மிக முக்கியமான வினா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே குரூப் டூ தேர்வு எழுதியவருக்கு தெரியும் இந்த வினா எவ்வளவு முக்கியமான வினா என்று. ஆனால் இந்த வினாவும் கூட நீங்கள் ஏழாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தை நன்கு ஆழ்ந்து படித்திருந்தீர்கள் என்றால் இந்த வினாவுக்கும் விடை அளித்திருந்திருக்கலாம். சரி, பார்ப்போம். இந்த வினாவிற்கு விடையை பார்க்கலாம். ஒரு ரோஜா நிறப்பூவில் பச்சை ஒளி ஒளிர்விக்கிறது. அப்போது அதன் இதழ்களின் நிறமாக தோன்றுவது. ஒரு ரோஜா நிறப்பூவில் பச்சை ஒளி ஒளிர்விக்கிறது. அப்போது அதன் இதழ்களின் நிறமாக தோன்றுவது கருப்பு. Option C. ஆறாவது வினா. நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார்? நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார் என்றால் இந்திரன். நகரங்களை அழிப்பவர் இந்திரன். அடுத்த வினா. நியூ லேம்ப்ஸ் ஃபார் வேர்ல்ட் என்னும் தலைப்பில் கட்டுரை தொடரினை எழுதியவர் யார்? நியூ லேம்ப்ஸ் ஃபார் வேர்ல்ட் என்னும் தலைப்பில் கட்டுரை தொடரினை எழுதியவர் Aurobindo Ghosh. New lamps for world என்னும் தலைப்பில் கட்டுரை தொடரினை எழுதியவர் அரவிந்தோ கோஸ்.
எட்டாவது அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே, ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தவர் யார்? ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அடுத்த வினா, யாருடைய இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர் ஆகும்? யாருடைய இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர் ஆகும்? ஊமைத்துரையினுடைய இயற்பெயர் தான் குமாரசாமி நாயக்கர். பதினொன்றாவது வினா, இந்த வினாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே குரூப் டூ தேர்வு எழுதிய அத்துணை அத்துணை மாணவர்களும் மறக்க முடியாத ஒரு வினா. தாலாட்டு பாடலில் தாய்மாமன் கட்டி வரும் வேட்டி வகை எது? தாலாட்டு பாடலில் தாய்மாமன் கட்டி வரும் வேட்டி வகை துவை வேட்டி. தாலாட்டு பாடலில் தாய்மாமன் கட்டி வரும் வேட்டி வகை துவை வேட்டி. அடுத்த வினா உங்கள் திரையிலே, உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் மேற்காணும் புறநானூற்று பாடல் அடி எதன் சிறப்பை வலியுறுத்துகிறது? உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் இந்த வரிகள் உணர்த்தும் சிறப்பு எதுவென்றால் கல்வி. இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் எது என்று பார்த்தோமேயானால் புறநானூற்று பாடல். உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் கல்வியின் சிறப்பை வலியுறுத்தும் புறநானூற்று பாடல். அடுத்த வினா பொறுத்துக. இடதுபுறத்திலே தமிழ் தூதர், பாலராவாயன், பன்மொழி புலவர், சொல்லின் செல்வர் என்று இருக்கிறது. வலதுபுறத்திலே திருஞான சம்பந்தர், அப்பாத்துரையார், சேதுப்பிள்ளை, தனிநாயகம் அடிகள் என்று இருக்கிறது. தமிழ் தூதர் தனிநாயகம் அடிகள், பாலராவாயன், திருஞான சம்பந்தர், பன்மொழி புலவர் அப்பாத்துரையார், சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். எனவே இதற்கு விடை நான்கு ஒன்று இரண்டு மூன்று, இது சரியான விடை. அடுத்த அதிமுக்கிய வினா கூற்று காரணமாக உங்கள் திரையிலே விரிகிறது. கூற்று, கண்ணாடியை வெட்டுவதற்கு வைரம் பயன்படுத்தப்படுகிறது. கூற்று, கண்ணாடியை வெட்டுவதற்கு வைரம் பயன்படுத்தப்படுகிறது. காரணம், வைரமானது அதிக ஒளிவிலகல் குறியீட்டை கொண்டுள்ளது. இதற்கு சரியான விடை ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை. ஆனால் ஆர் என்பது ஏ இன் சரியான விளக்கம் அல்ல. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. கூற்று காரணம் இரண்டும் உண்மை, ஆனால் காரணமானது கூற்றின் சரியான விளக்கம் அல்ல. சரி, பதினைந்தாவது வினா அதிமுக்கிய வினா உங்கள் திரையில. மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். மெக்ரோலி இரும்புத்தூண் தற்போது எங்கே உள்ளது? மெக்ரோலி இரும்புத்தூண் தற்போது டேஸில் உள்ளது என்றால் டெல்லியில் உள்ளது.
பதினேழாவது வினா அதிமுக்கிய வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் மூலம் சொத்துரிமை எடுக்கப்பட்டு எந்த அரசியலமைப்பு விதியின் கீழ் சட்ட உரிமையாக இணைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் மூலம் சொத்துரிமை எடுக்கப்பட்டு எந்த அரசியலமைப்பு விதியின் கீழ் சட்ட உரிமையாக இணைக்கப்பட்டது என்றால் முன்னூறு ஏ. அரசியலமைப்பு விதி முன்னூறு ஏ. பதினெட்டாவது வினா பார்ப்பதற்கு முன்பாக இதுவரை நமது C B S E King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்துச் சொல்லி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அது மட்டுமல்லாமல் நமது யூடியூப் சேனலிலே மெம்பர்ஷிப்புகளும் கிடைக்கிறது. எண்பத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து கிங் சில்வர் ஆரம்பமாகிறது. உங்களுக்கு வேண்டிய மெம்பர்ஷிப்பை எடுத்து எங்களை மேலும் ஆதரிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சரி, அடுத்து பதினெட்டாவது வினா உங்கள் திரையிலே, ரெப்போ விகிதம் என்பதன் பொருள் என்ன? ரெப்போ விகிதம் என்பதன் பொருள் என்ன? ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டியை குறிக்கும். ரெப்போ விகிதம் என்பது ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டியை குறிக்கும். மிக மிக முக்கியமான வினா. பத்தொன்பதாவது வினா, நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர். நிதி ஆயோக்கினுடைய தலைவர் பிரதம மந்திரி. இன்றைய அதிமுக்கிய இருபது வினாக்களினுடைய இறுதி வினா இதோ உங்கள் திரையிலே. தமிழ்நாட்டின் அரசு பள்ளிகளில் இந்தி கற்பிக்கப்படுவதை தொடராமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுத்தவர் யார்? தமிழ்நாட்டின் அரசு பள்ளிகளில் இந்தி கற்பிக்கப்படுவதை தொடராமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுத்தது யார் என்றால் சி என் அண்ணாதுரை அவர்கள். அண்ணாதுரை அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்கும்போது தமிழ்நாட்டிலே அரசு பள்ளிகளில் இந்தி கற்பிக்கப்படாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுத்தவர் சி என் அண்ணாதுரை அவர்கள். இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு நான் இந்த காணொலியிலிருந்து விடைபெற்று செல்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது C B S E King Tamil. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். நன்றி, வணக்கம்.